மகிழ்ச்சியோடு நீ சுமந்தாயானால் எந்த பாரமுமே உனக்கு லேசாகத்தான் இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சந்தோஷமாக எதையுமே தாங்கும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கத்தானே செய்யும். இன்று இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்ற இந்த கந்தன் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடத்தக்கூடிய பேரதிசயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தத்தான் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கையை என்றுமே உனக்கானதாக நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த சூழ்நிலைகளையும் கடந்து நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். கந்தன் நடத்துவது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுப்பதை அதன் பின்னால் உன்னால் உணர முடியும். முருகா முருகா என்று அழைக்கின்ற என் பிள்ளை வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்றால் அதை நான் பார்த்து கொண்டிருந்து விடுவேனா என்ன? அதை நான் தீர்க்காமல் விட்டு விடுவேனா என்ன? நடக்க முடியாத விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையோடு நடத்தி கொடுக்கத்தானே நான் வருகின்றேன். அப்படியானால் நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லாமுமே என்றும் இந்த நிலையை உன்னை நிச்சயமாக கடக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கலாம். எத்தனையோ துன்பங்களும் வேதனைகளும் உன்னை வந்து ஆட்டி படைத்திருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் கடந்து உனக்கென நான் கொடுக்கின்ற சில விஷயங்கள் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்தாயோ, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை இழந்து விட்டதாக சொல்லி நீ கவலைப்பட்டாயோ, அந்த இடத்தில் நின்றே உன் அப்பன் உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்க வருகிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். நடத்துவது நானாக இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு பயம்? உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுப்பது இந்த கந்தன் நானாக இருக்கும் பொழுது உனக்கு என்ன பயம் என்றுதான் உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் கேட்கின்றேன். எதையெல்லாமோ நினைத்து வருத்தப்பட்டாய், எதையெல்லாமோ நினைத்து வேதனைப்பட்டாய். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததற்கும் மேலான சந்தோஷமாக உனக்கு இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னை நம்பி நீ அடியெடுத்து வைக்கிறாய். கந்தனை நம்பி நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த கந்தன் உன்னை கைவிட காரணம் ஏதும் இருக்கிறதா என்ன? என் பிள்ளையே, நம்பிக்கையும் பொறுமையும் தான் தெய்வத்தின் அருகில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி இருக்கும் பொழுது என் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் கந்தன் கொடுப்பான் என்ற உன்னுடைய பொறுமையும் இப்பொழுது என்னை உன் அருகில் வர வைத்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனதாக்கி தர காத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ என்ன பெற நினைக்கிறாயோ அதை சர்வ நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும். காலம் தாழ்த்தினாலோ தாமதித்தாலோ அது இன்னொருவர் கைகளுக்கு போய் சேர்ந்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கந்தனின் வேல் உன்னை காக்கும் என்பதும் கந்தனின் மயில் உனக்கு நல்லதை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனையும் நீ நன்றாக உணர்ந்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக எதிர்பார்க்காத பல நன்மைகளும் உன் கைகளிலேயே வந்து விழும். என் பிள்ளையே, ஒப்பற்ற விஷயங்கள், ஒப்பில்லாத சந்தோஷங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றது. நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாய்? கந்தனை வணங்குகின்றோம், நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று சந்தேகப்பட்டாயா? சந்தேகித்தவர்களுக்கு ஒரு பொழுதும் எதுவும் நடக்காது என்பதும், சந்தேகப்படாமல் என்னை தேடி வந்த என் பிள்ளைகளுக்கு கேட்காமலேயே எல்லாம் கிடைக்கும் என்பதும் தான் உண்மை. அப்பன் முருகன் நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் கொடுத்து விடுவான் என்பது என் பிள்ளைக்கு தெரிந்த விஷயம். அப்படி இருந்தும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு தாமதப்படுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு பின்னால் இருக்கின்ற சூழ்நிலையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏதாவது ஒரு காரணத்தினால் உனக்கு தடைப்பட்டு நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது உனக்கு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை உன்னிடத்தில் ஒப்படைத்து நாளை அப்பா முருகா நான் தான் கேட்டேன் என்றால் நீ தெய்வம்தானே, எதற்கு என்னிடத்தில் அதை கொடுத்தாய், இப்பொழுது நான் கஷ்டப்படுவதை பார்க்கின்றாயல்லவா என்று என் பிள்ளை நீ சொல்கிறாயல்லவா? நீ சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லாமுமே எதிர்பாராத தருணங்களில் உனக்கு எண்ணற்ற மாற்றங்களையும் எண்ணற்ற திருப்பங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ உறுதியாக நம்பு. என் பிள்ளையே, நீ கேட்டு நான் கொடுக்கிறேன் என்றால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு.
எத்தனையோ முறை வேண்டாம் என்று சொல்லி பார்த்தேன். எத்தனையோ முறை உனக்கு உணர்த்தியும் பார்த்தேன். அதையும் மீறி நீ அடம்பிடித்து கொண்டிருந்தால் அந்த அனுபவத்தை உனக்கு கற்றுத்தர வேண்டுமல்லவா? அந்த அனுபவத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமல்லவா? அப்படி இருந்தால்தானே உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும். எதிர்பாராத தருணங்களை எல்லாம் உருவாக்கிவிடும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலுமே கந்தன் முன்னால் கேட்கும் பொழுது, அப்பா முருகா, எனக்கு நல்லது என்றால் மட்டும் நீ நடத்தி கொடு என்று நீ ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாயானால் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவாக அதனை நடத்தி கொடுத்து விடுவேன். எந்த இடத்திலும் தாமதிக்க மாட்டேன். எந்த நிலையிலும் உனக்கு தாமதங்களை நான் கொடுக்க மாட்டேன். எது சரியோ, எது உன் வாழ்க்கைக்கு ஏற்றதோ அதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைத்திருப்பேன். இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை புரிந்து நீ எப்பொழுதும் எதற்கும் தயாராக இருந்து விட்டாலே போதும். இனி எல்லா மாற்றங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று உறுதியாக பெற்றுக்கொள்வாய். எதிர்பாராமல் உனக்கு கிடைத்திட்ட எல்லாமும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வாழ்வதும் என்றும் என்றென்றும் உன்னுடைய இந்த மனநிலையை பொறுத்துதான். நீ நேர்மறையாக சிந்திப்பதும் நல்லது நடக்கும் என்று நம்புவதும் நிச்சயமாக இந்த கந்தனை உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தும். எதிர்மறையான சிந்தனைகளும் என்ன நடந்தால் எனக்கென்ன என்று சொல்லி நீ இருந்து கொண்டிருப்பதும் எப்பொழுதும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் கந்தனை உன் அருகில் ஒருபோதும் கொண்டு வந்து சேர்க்காது. அதிசக்தி வாய்ந்த நாட்களில் தெய்வத்தை கண்டுவிட்டால் இனி எதற்கும் கலங்க வேண்டாம். நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. மனதிற்குள் தைரியம் பிறக்கும். மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகும்.
உன்னுடைய மனது என்ன நினைத்தாலும் சரி, அதை சரியாக நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முழு மனதோடு நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். நான் இருந்து நடத்துவதை சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நிறைவேறாத பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவேறும். நடக்காத பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த கந்தன் இருக்க உனக்கு வாழ்க்கையில் எந்த பயமும் இனி தேவையில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.